சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் கிருஷ்ணன் கோவில் தெருவில் வசித்து வருவது தான் அங்குச்சாமி மற்றும் ராமலட்சுமி தம்பதியினர். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா 3 பெண் குழந்தைகள். முதலாவது பெண்ணுக்கு பார்த்திங்கன்னா கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி திருமணம் பண்ணி வச்சுருக்காங்க. அவரோட கணவர் பார்த்திங்கன்னா கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாகனம். மற்ற 2 குழந்தைகள் பார்த்திங்கன்னா அதில் ஒருத்தவங்க 10வது படிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஒருத்தவங்க 7வது படிச்சுக்கிட்டு இருக்காங்க. 10வது படிக்கிறவங்க இப்போ தான் பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்நிலையில் இன்றைக்கி மதியம் பார்த்திங்கன்னா தோசை ஊற்றுறதுக்காண்டி அவங்க கேஸை பற்ற வைக்க போயிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கேஸ்லேருந்து வர டியூப்பில் கேஸ் கசஞ்சிருக்கு. இவங்க லைட்டரை ஆன் பண்ணி பற்ற வச்சுருக்காங்க. தீயும் பல மழை வள வளன்னு எரிஞ்சிருச்சு. உடனே பயத்தில் பார்த்திங்கன்னா அடுப்பை மட்டும் ஆஃப் பண்ணிவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணாமல் வந்துட்டாங்க. அந்த தீ வீடு ஃபுல்லாக எரிஞ்சிருச்சு. அந்த ஓட்டு வீடு தீயில கருகி நாசமாக போச்சு. பக்கத்தில் உள்ளவங்க என்ன தான் போராடி அணைச்சிட்டு தீயணைப்புத்துறைக்கும் தகவல் கொடுத்துருக்காங்க. தீயணைப்புத்துறையினர் அங்கே வந்து தீயை அணைச்சிருக்காங்க. இல்லை என்ன ஒரு துயரமான சம்பவம்னா, அந்த முதல் பெண்ணான விதவை பெண்ணுக்கு வந்து மறுமணம் செய்வதற்காக வருகிற ஜூன் 6ஆம் தேதி தேதி குறிச்சிருக்காங்க. அவங்க திருமணத்திற்காக அந்த வீட்டில் வச்சுருந்த ஒரு 8 பவன் தங்க நகை மற்றும் 3 லட்சம் ரூபாய், அத்துடன் சேர்த்து அந்த 10வது படிக்கிற பொண்ணோட மார்க் ஷீட், அப்புறம் அரசு ஆவணங்கள், துணிகள், மணிகள் அனைத்துமே தீயில எரிஞ்சு நாசமாக போச்சு. தாங்க கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணம் எல்லாமே தீயில கருகி நாசமாக போச்சு. அதை பார்த்து அந்த 3 பெண்களும் கதறி கதறி அழுகுறாங்க. எங்களுக்கு இருக்க இடம் இல்லை, எங்கே போகிறதுன்னே தெரியாமல் அழுகுறாங்க. வேலைக்கு போன பெற்றோரும் அது இது வரைக்கும் வரலை. இதை பார்க்கும்போதே நெஞ்சை உழுக்கிற விதமாக இருந்துச்சு. அவங்க பார்த்திங்கன்னா எங்களுக்கு எதுவுமே இல்லை, அரசு எப்படியாச்சும் உதவணும், எங்கள் அக்காவுக்கு எப்படியாச்சும் கல்யாணம் நடக்கணும் என்று கண்ணீரை வடிக்கிறாங்க. இதை பார்க்குறதே நெஞ்சை உழுக்கிற விதமாக இருந்துச்சு.
சரி, 6ஆம் தேதி எனக்கு கல்யாணம்.
இவங்களுக்கு அரசு உதவ வேண்டும் என்று நம்மளும் கோரிக்கை வைக்கிறோம்.
நகை எல்லாம் 3 லட்சம் பணம் உள்ள இருந்துச்சு.
இவங்களுக்கு அரசு உதவுமா உதவாதா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
நகை வேற இருந்துச்சு. நகை எல்லாம் உருகி போச்சு. திடீர்னு சிலிண்டர் ஃபயர் ஆகி வீடு இருக்கிற வீடு இல்லை.
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.
அடுத்த மாதம் கல்யாணம். என்ன பண்ணுறதுன்னே தெரியல.
திரும்ப திரும்ப.
நீங்கள் தான் எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வழி பண்ணணும்.
உள்ள நகை எவ்வளோ இருந்துச்சு? நகை எவ்வளோ இருந்துச்சு?
நகை நகை 8 பவன் இருந்துச்சு.
எத்தனை பவுன் இருக்கும்?
3 லட்சம் பணம் வேற இருந்துச்சு.
சரி, பணம் எதுவும் எரிஞ்சிருக்கா?
பணம் எரிஞ்சு பாதி எரிஞ்சிருக்கு, பாதி எரியல.
ஆ.